வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 163. பொன் வேண்டாம். பொன் என்ற உலோகத்தை எவரும் எங்கும் பூ உலகில் அணிகலனாய் கொல்ல மாட்டார். மின்னென்று காணுமதில் ஆசை கொண்டு மேதினியில் மக்களெல்லாம் பட்ட துன்பம் என்னென்று சொல்வதென்ன? இந்நாள் மக்கள் இயல்பான அறிவு நிலை பற்றி பேசி அன்றுள்ள மக்கள் ஆராய்ச்சி மன்றம் அனைவருக்கும் சரித்திரமாய் எடுத்து காட்டும். எல்லோ மெட்டல் என்று சொல்லப்படுகிற இந்த தங்கம் இன்றைக்கு எவ்வளவு மதிப்புமிக்க உலோகமாக இருக்கிறது மனிதர் வாழ்வில். ஆனால் இன்றைக்குமே அது அதிக பயன் தருவதே இல்லை. என்ன சொல்லப்போனால், அந்த தங்கத்தை பூமியிலிருந்து, அந்த சுரங்கத்திலிருந்து எடுப்பதற்கு, அதை சுத்தம் செய்வதற்கு, நகைகளாக செய்வதற்கு, வியாபாரம் செய்வதற்கு என்று எண்ணிறந்த மக்களின் உடல் சக்தியும் அறிவு சக்தியும் வீணாகின்றன. அது மட்டுமல்ல, அன்றாடம் செய்தித்தாள்களில் நாம் பார்க்கிறோம், இந்த தங்கத்திற்கு ஆசைப்பட்டு எத்தனை துன்பங்களை மனிதர்கள் மனிதர்களுக்கு இழைக்கிறார்கள். சமயத்தில் உயிரே கூட பறிக்கப்படுகிறது தங்கத்திற்காக. இது நமக்கு தேவைதானா? ஒரு சின்ன ஆணி இரும்புனால் செய்யப்பட்டது கூட எத்தனையோ காலத்திற்கு மனிதர் வாழ்வில் நன்மை தருகிறது, பயன் தருகிறது. ஆனால் தங்கத்தினால் மனித சமூகத்திற்கு எந்த விதமான நற்பயனும் இல்லை. மாறாக துன்பம் வேண்டுமானால் அதிகரிக்கிறது. எனவே பொன் என்ற உலோகம் மனிதர்களுக்கு தேவையே இல்லை. உலக சமாதான ஆட்சி காலத்தில் தங்கத்தை எவரும் பயன்படுத்த மாட்டார்கள். அது மட்டுமல்ல, அன்றைக்கு அதை மியூசியத்தில் தான் வச்சுருப்பாங்க. என்ன குறிப்போடு வச்சுருப்பாங்கன்னா, ஒரு காலத்தில் இந்த மஞ்சள் உலோகத்தால் மக்கள் இதனுடைய பளபளப்பான தன்மையினால் கவரப்பட்டு பலவிதமான துன்பங்களை அடைந்தார்களாம் என்று குறிப்போடு அதை மியூசியத்தில் தான் வச்சுருப்பாங்க. அந்த அளவிற்கு உலக சமாதான ஆட்சி காலத்தில் அறிவில் உயர்ந்தவர்கள் எந்த வகையிலும் தங்கத்தை பயன்படுத்தவே மாட்டார்கள். எனவே நாமும் படிப்படியாக இந்த தங்கத்தினுடைய பயனை குறைத்து கொள்வோம். அதிலும் உலக சமாதான ஆட்சி காலத்தில் 20ஆம் நூற்றாண்டில் கூட மக்கள் இந்த உலோகத்தில் மயங்கித்தான் இருந்தார்களாம் என்று சொல்லுகின்ற அளவிற்கு மாறிவிடும். எனவே நாம் இந்த தங்கத்தின் மீது நமக்கு இருக்கும் மோகத்தை கொஞ்சம் விட்டு விடுவோம். வாழத் தெரிந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.